தஞ்சை பெருவுடையார் கோயில் உலகத்தில் இருக்கிற மொத்த அதிசயமும் கொட்டி கிடக்கிற India வில் இருக்கிற ஒரு இடம். அங்க இருக்கிற மர்மமான விஷயங்களை பத்தி தான் ஒவ்வொன்றை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு பார்க்க போறது கோவிலோட பெரிய கல். அந்த காலத்துல எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாதப்போ எப்படி அந்த கல்லை அவ்வளோ உயரத்துக்கு கொண்டு வச்சாங்க? சில பேர் சொல்றாங்க இது ஏலியனோட சப்போர்ட்டோட கட்டப்பட்டுச்சு அப்படின்னு. இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்கு? இதெல்லாம் சுத்த கட்டுக்கதைங்க. என்னதான் இப்படியான கட்டுக்கதைகள் இருந்தாலும் அவ்வளவு பெரிய கல்லை இவ்வளவு உயரத்துக்கு எப்படி கொண்டு வச்சாங்கன்றதுக்கான ஆதாரம் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. ரெண்டாவது விஷயம், செதுக்கப்பட்ட கற்கள். தற்கால தொழில்நுட்பங்கள் மிஷினரிகளை பயன்படுத்தி நேர்த்தியான முறையில சிற்பங்களை வடிவமைக்கிறதே மிகப்பெரிய ப்ரோசஸ். ஆனா 1000 வருஷத்துக்கு முன்னால இவங்களால எப்படி நேர்த்தியான முறையில சிற்பங்களை செதுக்க முடிஞ்சது? மூணாவது விஷயம், ஒரே மாதிரியான கற்கள். தற்காலத்துல அச்சுகளையும் தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி ஒரே மாதிரியான கற்களை அமைக்காங்க. ஆனா 1000 வருஷத்துக்கு முன்னால எப்படி லட்சக்கணக்கில் ஒரே மாதிரியான கற்களை அடுக்கி இந்த கோயிலை கட்டியிருப்பாங்க? இதுவும் ஒரு தீர்க்கப்படாத மர்மமாவே இந்த வரைக்கும் காணப்படுது. நாலாவது, தஞ்சை பெருங்கோயில் இருக்கிற பாதாள சுரங்கங்கள். தஞ்சாவூர் கோயிலிருந்து 100 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற தரங்கம்பாடி கோட்டைக்கு ஒரு சுரங்கமும், அங்கிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற நாகூர் தர்காக்கும் ஒரு சுரங்கம் அமைச்சிருக்காங்க. ஆனா இந்த பாதைகள் தற்காலத்துல சீல் வச்சு அரசாங்கத்தால மூடப்பட்டிருக்கு. இந்த பாதைகள் உண்மையானதா இல்ல கட்டுக்கதை என்பது கூட இப்ப வரைக்கும் மர்மமான ஒன்றாவே காணப்படுது. அடுத்தது மூலிகை ஓவியங்கள். இந்த தஞ்சை பெருங்கோயில வரையப்பட்ட ஓவியங்கள் எல்லாம் அதுக்கண்டு பறிக்கப்பட்ட மூலிகைகள் எல்லாம் வரைஞ்சிருக்காங்க. ஆனா இந்த மூலிகையை பயன்படுத்தி தற்காலத்துல வரையப்பட்ட ஓவியங்கள் சோழர் காலத்து ஓவியங்கள் என்ற அளவுக்கு உறுதித்தன்மையா இருக்கல. அப்போ 1000 வருஷத்துக்கு முதல் வரையப்பட்ட ஓவியம் இப்ப வரைக்கும் எப்படி நிலைச்சிருக்கு? இதை யாரு வரைஞ்சாங்க, எதுக்காக வரைஞ்சாங்க என்ற தகவல் எல்லாம் தற்காலம் வர மர்மமான ஒன்றாவே காணப்படுது. அடுத்த விஷயம், இந்த கோவிலின் கட்டுமான பணிகளின் போது அங்கு இறந்தவர்களின் உடல் அந்த கோவிலோட வளாகத்துல தான் புதைச்சிருக்காங்களாம். இந்த உடல்கள் எல்லாம் தற்காலம் வரை கெட்டு போகாமல் இருப்பதாகவும் பல கதைகள் உண்டு. இந்த தகவல் எவ்வளவு தூரத்துக்கு உண்மைன்றது தற்காலம் வரை நிரூபிக்கப்படல. இது உண்மையண்டா இந்த கோவிலோட மர்மத்துல இதுவும் அடங்கும். தஞ்சை பெருங்கோயிலோட மர்மத்துல இது ஒரு முக்கியமான மர்மம். தஞ்சை பெருங்கோயில இருக்கிற சிலைகள்ல 2 வெளிநாட்டுக்காரர்களோட சிலை அங்க இருந்திருக்கு. ஒன்னு பிரான்ஸ் நாட்டு மன்னனோட சிலை, அடுத்தது சீன நாட்டு வர்த்தகர் ஒருத்தரோட சிலை. ஆனா என்ன மர்மம்னா 1000 வருஷத்துக்கு முற்பட்ட காலத்துல எந்த ஒரு தொடர்பாடல் தொழில்நுட்ப வசதி இல்லாத காலத்துல போக்குவரத்து வசதி கூட அந்த காலத்துல இருந்ததில்லை. இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்துல இவங்க எப்படி India வோட தொடர்பு வச்சிருப்பாங்க அப்படின்றதும் ஒரு மர்மமான விஷயமாவே இப்ப வரைக்கும் காணப்படுது. சரி, நான் இப்ப தஞ்சை பெருங்கோயிலை பத்தி சொன்ன விடயங்கள் ஏதோ ஒரு 100ல 10 விதமான விடயங்கள் தான். ஆனா தஞ்சை பெருவுடைய கோயிலை பத்தி எண்ணிலடங்காத மர்மங்கள் நிறைய கொட்டி கிடக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா பார்ட் 2 வீடியோ அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு நான் பார்ட் 2 வீடியோ தரத்துக்கு ரெடியா இருக்கேன். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை பை பை, டாடா.